கட்டங்குடி கிராமத்துல இருந்து வரேன். நான் வந்து எங்க வீட்டுக்காரர் வந்து தண்ணி அடிச்சிட்டு இருந்தாரு, வீட்டுல நிம்மதியே இல்லை அப்படின்றதுக்காக நான் வந்தேன். அங்கே வந்ததுக்கு அப்புறம் சாமி வந்து இங்க முன்னாடி உட்கார வச்சிருந்தாங்க. உட்கார வச்சு அம்மாவை பார்க்க வச்சாங்க. கண்ணீர் விட்டு அழுக சொன்னாங்க. ஒரு கால் மணி நேரம் கண்ணீர் விட்டு அழுகு, உன்னோட பிரச்சனையெல்லாம் நினைச்சிருந்தாங்க. அது மட்டும்தான் நான் காணிக்கையா கொடுத்தேன். ஆனா இந்த ரெண்டு வருஷமா பயங்கரமா தண்ணி அடிப்பாங்க. தண்ணி அடிப்பாங்கன்னா லேசு வாசம்லாம் இல்லை, பயங்கரமா தண்ணி அடிப்பாங்க. பிரச்சனை இருக்கு. இப்போ வரைக்கும் தண்ணி அடிக்கல, ரெண்டு வருஷம் ஆச்சு. நான் என் குடும்பம் ரொம்பவே நிம்மதியா இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். கணவர் பேர் ராஜசேகர், என் பேர் குருமால். விருதுநகர் மாவட்டம் கத்தாளம்பட்டி கிராமம். இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்காரருக்கு ரொம்ப குடிச்சிட்டே இருந்தார். அந்த அம்மாட்ட வந்தோம், இந்த நல்லபடியாக திருந்தி நல்லபடியாக இருந்தார். என் பிள்ளைகளும் நல்லா சந்தோஷமா இருக்கும். இந்த அப்பா இந்த அம்மா வந்து நம்பி வந்தால் கைவிட மாட்டாங்க.
முத இந்த அம்மாவுங்களுக்கு நான் முத வணக்கம் சொல்லிக்கிறேன். என் பேர் வந்து நெப்போலியன், விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி தாலுகா. என் சொந்த ஊர் வந்து ஆனைக்குளம். முத முத அந்த அம்மாவுங்களுக்கு வரச்சனா, கோயிலுக்கு வரச்சனா அப்படியே மச்சினேன். என் மச்சனுக்கு பொண்ணு வாக்குறதுக்காண்டி கிடைக்கலன்னு சொல்லி வந்தேன். ஆனால் டோட்டலாக என்னை இந்த அம்மா மாத்திருச்சு. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, நான் பயங்கரமாக தண்ணி அடிப்பேன், பீடி சிகரெட்டு எல்லா பழக்கமும் இருந்துச்சு. இன்னைக்கு பத்து மாசம் ஆகுது, பத்து பதினோரு மாசம் ஆகுது. இந்த பதினோரு மாசம் எந்த பழக்கமும் இல்லை. தண்ணி கிடையாது, பீடி சிகரெட்டு கிடையாது, கறி மீன் எந்த பழக்கமே எனக்கு இல்லை. ஆனா இன்னொன்னு என்னன்னா, இந்த அம்மாவை நினைச்சு ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டோம்னா எல்லா பிரச்சனையுமே தீருது. நானும் எத்தனையோ கோயிலுக்கு போயிருக்கேன், எத்தனை இடத்துக்கு போயிருக்கேன். எல்லா கோயிலுக்கு போய் சொல்லிட்டு சாமி விட்டு நான் தண்ணியை விடணும் அப்படின்னு சொல்லி வருவேன். ரெண்டு நாளைக்கு இருப்பேன், மூணு நாளைக்கு இருப்பேன். மறாவது நாள் யாருனாச்சும் ஃப்ரெண்டு வந்தாங்கன்னா தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிருவேன். நான் ஒரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல வேற இருக்கேன். ஆனா இருந்தாலும் இங்க நான் ஒரு நாளைக்கு நான் வரலேன்னு வந்து இங்க அம்மாட்ட வரலேன்னா ஏதோ ஒரு பறி கொடுத்த மாதிரி இருக்கும். நான் இங்க வந்து ஒரு தொண்டு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கேன். எங்க எங்க வீட்டுல இன்னைக்கு சந்தோஷமா இருக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்குறேன். சாயந்தரம் நாலு மணி ஆச்சுன்னா வீட்டுல போன் வரும், என்ன வர்ற வந்தீங்களா வரலையான்னு கூப்பிடுவாங்க. திருப்பி நாலு மணிக்கு எடுத்து பேசிட்டேன்னா விட்டுருவாங்க. அப்படி இல்லைன்னா ஓயாம கூப்பிடுவாங்க. இன்னைக்கு எந்த போன் இன்னைக்கு இது வரைக்கும் வந்தது கிடையாது. நானா கூப்பிட்டு பேசுனதா சொல்றேன். ஏன்னா இன்னைக்கு வீட்டுல நம்பிக்கை வந்துருச்சு. இன்னைக்கு என் பிள்ளை இன்னைக்கு சந்தோஷமா இருக்கு. எனக்கு மூணு பொம்பளை பிள்ளைய, மூணு பிள்ளை இன்னைக்கு சந்தோஷமா இருக்குதுங்க. என் வீட்லயும் சந்தோஷமா இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை.